வணக்கம், நான் டாக்டர் ஸ்ரீதர் பேசுகிறேன். இந்த சேனலில் தமிழ் வீடியோஸ் போட்டுட்ருக்கேன். ஸோ உங்கள் தமிழ் பேசுகிற ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ குழந்தைங்களோட ஃபுட்டில் உப்பு எப்போ ஆட் பண்ணணும்னு நிறைய பேர் கேட்டிருக்காங்க. ஸோ சால்ட் வந்து பிரெஸ்ட் மில்கில் இல்லாட்டி ஃபார்முலா மில்கில் there is enough salt, and first one இயரில் ஆடட் சால்ட்டு தேவையில்லை. ஸோ இந்த ரீசன் இது இப்போ அடிஷ்னல் சால்ட்டு போட வேண்டாம்னு சொல்கிறது, எக்ஸ்ட்ரா சால்ட் நம்ம உடம்புக்கு நல்லதில்லை. ஸோ அடிஷ்னல் சால்ட் இன்டேக் வரும்போது ஃப்யூச்சரில் ப்ளட் ப்ரெஷர் கூட சான்ஸ் இருக்குது, ஹெல்த் கண்டிஷன்ஸ்க்கு. ஸோ சால்ட்டி ஃபுட்ஸ் கொடுக்க ஆரம்பித்தா பேபி அந்த மாதிரி ஃபுட்ஸுக்கு ப்ரிஃபரன்ஸு கேட்க ஆரம்பிக்கும். ஸோ ஸ்வீட்டு, சால்ட்டி ஃபுட்ஸ் ரெண்டுமே டேஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் வரது சான்ஸ் ஜாஸ்தி. ஸோ ஃபஸ்ட்டு ஒன் இயரில் we want the baby நிறைய ஃபுட்ஸ் வெரைட்டிஸ் சாப்பிடணும். பிளாண்டாக உள்ள ஃபுட்ஸும் வெஜிடபிள்ஸ் அந்த மாதிரி எடுக்கிறதுக்கு டிஸ்கரேஜ் பண்ணாமல் சாப்பிட வைக்கணுங்கிறது இருக்குது. ஒரு 9 மாதத்துக்கு அப்புறம் உங்கள் பிளேட்லேருந்து கொஞ்சம் ஃபுட் எடுத்து சாப்பிட்றது பிரச்சனை இல்லை. அஸ் லாங் அஸ் அதோட கன்சிஸ்டன்சி குழந்தையோட ஏஜுக்கு சூட்டபுளாக இருக்கிறதுல no problem. So first one இயரில் அடிஷ்னல் சால்ட் தேவையில்லை. ஃபுட்ஸ்லேயே சால்ட் இருக்குது. சால்ட்டுங்கிறது என்ன? சோடியம் மெயினாக. ஸோ மில்க்லேயும் இருக்குது, நம்ம சாப்பிட்ற ஃபுட்ஸ்லேயும் இருக்குது. எது கொடுத்தாலுமே அதில் சோடியம் இருக்குது. பட் அடிஷ்னல் சால்ட்டுங்கிறது டேஸ்ட்டுக்காக நம்ம ஆட் பண்ணுற சால்ட்டு. அது வந்து குழந்தை ஒன் இயருக்கு அப்புறம் கிராஜுவலாக இன்க்ரீஸ் பண்ணால் போதும்.